ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த பொம்மைக்கு இந்த கழுத்து பகுதி வந்துட்டோம். பாருங்கள், இந்த கழுத்து பகுதி வந்திருக்கேன். இது நான் அப்படியே போட்டுற மாதிரி பாருங்கள். அது ஒரு பூ வெள்ளை பிள்ளை 1 2 3 4 4 மாதிரியும் வர மாதிரி கோக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு சைடு விட்டுறணும். 1 2 ஒரு வயலட்டும் பச்சை விட்டு இந்த மூணாவது மணியில் இந்த கழுத்து பகுதி கோக்குறேன். இந்த 4 பகுதியிலும் கோக்குறேன். 1 2 3 4 4 பூ கோக்கணும். 1 2 3 4 1 2 3 4 4 வந்து 4 பூ கோக்கணும். இப்போ இந்த 4 மணிலையும் 1 2 3 4 4 மணியில் ஒயிட் கலரு கோக்கணும். ஈஸியாக புரியும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இதே மாதிரி ஒரு இந்த வயலட் கலருக்கு பதில் இங்கே நம்ம வந்து பச்சை எடுத்திருக்கோம். இப்போ ஒயிட்டு ஏற்கனவே ஒரு மணியில் ஒயர் இருக்கு. 3 மணி போத்தா 4 மணி பூ. அதே மாதிரி இந்த மூணுத்துலேயும் ஒயிட் கோத்துக்கணும். இந்த வீடியோ கடையில் சில பொம்மைகளை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த விலையும் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க.
கிளியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். டிஃப்ரெண்ட் கிளி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ எண்டில் நான் போட்டிருக்கேன். நவராத்திரிக்காக நீங்கள் ஏதாச்சும் யார் ஃபஸ்ட்டு 3 மணி கோக்குறேன். 3 வெள்ளை ஃபஸ்ட்டு கோத்துக்கிறேன். பாருங்க, 3 வெள்ளை கோத்துட்டேன். இப்போ அடுத்த மணியில் விட்டுட்டு 2 சிகப்பு மணி, வாய்க்கு 2 சிகப்பு மணி, 2 சிகப்பு மணி கோக்குறேன். அப்புறம் உள்ளே விட்டுட்டு ஒரு சிகப்பு ஒரு வெள்ளை கோக்கணும். ஒரு சிகப்பு ஒரு வெள்ளை, ஒரு சிகப்பு ஒரு வெள்ளை கோக்குறேன். இப்படி வருது பாருங்க. ஓ, 2 வெள்ளை. பாருங்க, இது வரைக்கும் இந்த இது முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த லைன் எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். அடுத்த லைன் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா வரணும், ஒரு பூ, அதுக்கப்புறம் பிடி வரணும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா எப்படி போகிறேன்னு காமிக்கிறேன். இதில் எப்படி இருக்குது இந்த ஒயரில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒயருக்கு இப்போ நம்ம இந்த மணி எக்ஸ்ட்ரா கோக்க போகிறோம். அதுக்கு நான் 4 மணி எடுத்திருக்கேன். 4 மணியில் இந்த ஒயரில் கோத்துருக்கேன். 4 மணி எக்ஸ்ட்ரா கோத்துருக்கேன். கோத்துட்டு இந்த பாருங்க, கோத்துட்டு இப்படி திருப்பிக்கிட்டு இந்த மணியில் விட்டுறோம். இந்த ஃபஸ்ட்டு மணியில் கோத்தோம்ல, அதில் மணியில் அதே ஒயரே விடுறோம். அதே ஒயரில் விட்டு பாருங்க, ஃபஸ்ட்டு ஒயரில் கோத்ததில் அதே ஒயர்லேயே விட்டுருக்கேன். 4 மணி கோத்துட்டு இந்த ஒயரில் 4 மணி கோத்துட்டு ஃபஸ்ட்டு மணியில் ஒயரை விட்டுருக்கேன். எப்படி ஒயரை விட்டுட்டு ஃபஸ்ட்டு மணியில் ஒயரை விட்டுட்டு இப்படியே திருப்பிக்கிறோம். அவ்வளோதான். தான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூ வந்துச்சு. அப்புறம் டைட் பண்ணிக்குவோம். இப்போது 2 மணி கோக்கணும். இது பாருங்கள், இப்போ இந்த 2 மணி கோக்கணும். 2 மணிக்கு பதில் இப்போ வாய்க்கு ஒரு சிவப்பு மணி கோக்கணும். ஒரு வெள்ளை ஒரு சிவப்பு, ஒரு வெள்ளை ஒரு சிவப்பு.
பாருங்க, இந்த மாதிரி வரும். நல்லா டைட் பண்ணி இந்த மாதிரி இது பாருங்க. இந்த பொம்மையில் ஒரு 4 மணி, அப்புறம் ஒரு வெள்ளை, ஒரு சிகப்பு. அதே மாதிரி இந்த லைனை முடிச்சுக்கு. இப்போ 2 வெள்ளை மணி. அடுத்தது ஒரு வெள்ளை, ஒரு சிகப்பு. பாருங்க, வாய்க்கு முடிஞ்சிச்சு. இப்போ ஒயிட்டு.
இது வரைக்கும் நம்ம போட்டோம். இந்த லைன் முடிச்சிட்டோம். அடுத்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம வெள்ளை மணி வெள்ளை மணி ரவுண்டு. அடுத்தது கண்ணுக்கு போடலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து வெள்ளை மணி ரவுண்டு. பாருங்க, இது வரைக்கும் போட்டாச்சு. இப்போ அடுத்த லைன் ஒரு வெள்ளை, ஒரு வெள்ளை, ஒரு கருப்பு, ரெண்டாவது லைன். இப்போ பாருங்க, கண்ணுக்கு ஒரு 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 மணி வெள்ளை மணி பூ. இப்போ அடுத்தது வெள்ளை ஒரு கருப்பு மணி, ஒரு ஒயிட்டு பூ, அடுத்தது வெள்ளை ஒரு கருப்பு மணி பூ முடிக்க போகிறோம். அடுத்தது ரெண்டு வெள்ளை மணி, அடுத்தது அதே மாதிரி ஒரு வெள்ளை ஒரு கருப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு, இதே மாதிரி இது போட்டு வர போகிறோம். இப்போது ஒரு 4 மணி பூ.
குழம்பு நல்லா இருந்துச்சுக்கா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிச்சு. கண்ணு போட்டாச்சு. அப்புறம் மேலே ஒரு லைன் இதே மாதிரி போடணும். பாருங்க, கண்ணு போட்டுச்சு. 1 2 3 4 லைன். இந்த கழுத்து மாதிரியே இது மேலேக்கும் தலைக்கும் நெத்தி பகுதி 1 2 3 4 பூ ஒயிட்டில் போடணும். கண்ணு போட்டாச்சு. இப்போ இன்னும் ஒன்று இது வந்து ஒயிட்டு போட்டுட்டா முடிஞ்சிச்சு. அப்புறம் 4 இது போட்டுட்டு அடுத்து தலைமுடி எப்படி வருதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.